இந்தியா டிக்டாக்கை பேன் செய்த போது அமெரிக்காவில இருந்தெல்லாம் நிறைய பேர் போயும் போய் ஒரு டிக்டாக் அப்ளிகேஷனெல்லாம் பேன் பண்ணுறதுனால என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. ஆனால் இன்னைக்கு அதே அமெரிக்கா டிக்டாக் அப்ளிகேஷனை பேன் பண்ண போகிறாங்க. ஜனவரி 19ஆம் தேதியிலிருந்து நம்ம எல்லாருமே ரொம்ப பெரிய அளவில் ஒரு டார்க்குக்கு போக போகிறோம் அப்படிங்கிற அறிவிப்பை டிக்டாக் நிறுவனம் கொடுத்திருக்கிறது. காரணம் என்னன்னா, இனிமேல் அமெரிக்காவில் டிக்டாக் வராது அப்படிங்கிறது தான். அங்கே இருக்கக்கூடிய அவங்களுடைய பிரான்ச் எல்லாமே க்ளோஸ் பண்ண போகிறாங்க. அங்கே வேலை பார்த்த நபர்களுக்கு எல்லாத்துக்குமே இனிமேல் வேலைக்கு வர வேண்டாம் அப்படிங்கிற அறிவுறுத்தலும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஸோ டிக்டாக்குக்கு என் கார்டு போட்டுட்டாங்க அமெரிக்காவினுடைய நீதிமன்றம். இதை எதிர்த்து டிக்டாக் பல வழிகளில் போராடி பார்த்தார்கள். கடைசியாக டிக்டாக்கை அமெரிக்காவை சார்ந்த யாராவது வாங்குவாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இருந்தது. எல்லாத்துக்குமே இன்னைக்கு விடை கிடைத்திருக்கிறது. நாளை முதல் டிக்டாக் அமெரிக்காவில் இருக்காது. நிறைய பேர் டிக்டாக் ஆதரவாளர்கள், ஈவன் நம்ம ஊர்லேயே நடந்துச்சு டிக்டாக்கை திரும்ப கொண்டு வர வேண்டும் அப்படின்னு சொல்லி. அதே மாதிரி அமெரிக்காவிலும் கெட் பேக் டிக்டாக் அப்படிங்கிறது எல்லாமே பெருசாக பேசப்பட்டு வருது. பட் அரசாங்கத்தை மீறி அதெல்லாம் நடைபெறுமா அப்படிங்கிறது ஒரு பெரும் கேள்விதான். நான் உங்கள் விக்கி, இது உங்கள் Tamil Vidhai. ஷார்ட்டாக கொஞ்சம் செய்திகள். முதல் செய்தியாக டிக்டாக்கை பார்த்துட்டோம். டிக்டாக் அப்படின்னு சொல்கிறது ஒரு குட்டி செயலி, ஆனால் அது ஏற்படுத்தின மாற்றம் இருக்குது பார்த்தீங்களா, என்டையர் டிஃப்ரெண்ட். இந்த உலகத்தை நாம் பார்த்த விதமாக இருக்கட்டும், நம்மை இந்த உலகம் பார்த்த விதமாக இருக்கட்டும், டிக்டாக் பெரிய அளவில் மாற்றிவிட்டது அப்படின்னு சொல்லலாம். அந்த டிக்டாக் வந்ததுலேருந்து தான் ஷார்ட் டைப் வீடியோஸ் அப்படிங்கிறது பிரபலம் அடையுது. ஒரு 60 செகண்ட்ஸுக்குள்ளே என்ன செய்ய முடியும், நடிப்பு திறமையாக இருக்கட்டும், ஆபாசமாக இருக்கட்டும், படிப்பாக இருக்கட்டும், எல்லா விஷயத்தையுமே மிக்ஸ் பண்ணுற மாதிரியான ஒரு அப்ளிகேஷனாக டிக்டாக் மாறி நின்றது. ஆனால் இன்னைக்கு அந்த டிக்டாக்கால் நிறைய பேர் நிறைய லெவலுக்கு முன்னாடி வந்திருக்காங்க. நிறைய பேர் அவங்களுடைய வாழ்க்கையை தொலைத்திருக்கிறார்கள். எல்லா கண்டுபிடிப்புக்கு பின்னாடியும் நல்லதும் இருக்கும், கெட்டதும் இருக்கும். நாம் எப்படி அதை பயன்படுத்துகிறோம் அப்படிங்கிறத பொறுத்து தான் அப்படிங்கிறது எல்லோருக்கும் தெரிந்திருந்தாலும் இப்போ இருக்கக்கூடிய ஜென்ரேஷன் அதை கொஞ்சம் தப்பாகவே யூஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறதும் இங்கே கணக்கில் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டியது தான். நிறைய பேர்கிட்ட கேட்டு பாருங்களேன், இந்த டிக்டாக்கை மட்டும் சொல்லலைங்க, நிறைய லே ஆஃப் அப்படிங்கிறதுலாம் இனிமேல் அடிக்கடி வரும். இதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஜென்சி அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, ஜென் இசட், இவங்களுடைய அந்த மென்டாலிட்டியை பொறுத்த வரைக்கும் அவங்க ஒருத்தவங்களுக்கு கீழே வேலை செய்கிறது அப்படிங்கிறது அவங்களால முடியாது. அதனால் அவங்க பெரிய குடும்பத்தை சார்ந்தவங்க, அவங்கக்கிட்ட நிறைய வருமானம் இருக்குது அப்படிங்கிற எந்த விதமான எண்ணமும் நீங்கள் செய்ய வேண்டாம். அவங்க டே டு டே லைஃபுக்கு பணம் இல்லாட்டினாலும் அவங்களால இன்னொருத்தவங்க கீழே ரொம்ப பெரிய அளவில் அடிமையாக இருக்க முடியாது. ரொம்ப நாள் ஒரே வேலையை தொடர்ந்து செய்ய முடியாது. இப்படிங்கிற ஒரு ரொம்ப பிரச்சனைகள் ஜென்னிசட்டுக்கு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதை பற்றி டீட்டெயிலாக ஒரு காணொலி பதிவு பண்ணலாம். ஸோ ஜென்னிசட்டால் ரொம்ப பெரிய அளவில் யூஸ் பண்ணப்பட்ட இந்த டிக்டாக் அப்படிங்கிற அப்ளிகேஷன் மூடப்படுகிறது என்பது ஒரு செய்தி தான். நமக்கு செய்தி, பல நபர்களுக்கு இது ஒரு துக்க தினம் அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததாக வந்திருக்கக்கூடிய செய்தி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இஸ்ரேல் மற்றும் ஹமாஸினுடைய அந்த போர் நிறுத்தம். இந்த சீஸ்ஃபயர் என்ன, அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய சூட்சமங்கள் என்ன அப்படிங்கிறதெல்லாம் தமிழ் பட்சத்தில் பெரிய அளவில் நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். பார்க்காத டிபி ட்ரூப்ஸ் தயவு செஞ்சு பார்த்துருங்க. ஏன்னா அந்த அளவுக்கு அதுக்கு பின்னாடி உண்மைகள் இருக்குது. நம்ம ஹமாஸை உயர்த்தியோ இல்லாட்டி இஸ்ரேலை தாழ்த்தியோ அங்கே எதுவுமே பேசலை.
இஸ்ரேல் இந்த யுத்தத்துக்கு பின்னாடி என்னென்ன அவங்களுடைய ஒரு எய்ம் இருந்திருக்கும்ல, அந்த எய்மை எப்படி அவங்க கவர் பண்ணியிருக்காங்க, ஹமாஸினுடைய எய்ம் எந்த அளவுக்கு கவர் ஆகியிருக்கு அப்படிங்கிறத யதார்த்தமாக அங்கே நம்ம சொல்லியிருக்கோம், அவ்வளோதான். இதில் மறுபடியும் இந்த யுத்தம் தொடருமா என்று கேட்டால் எல்லாரும் சொல்றது தொடரும், அவ்வளோதான். இது வந்து முடிவு கிடையாது, it's just another beginning அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரியான அரசியலும் இதை வச்சு நிறைய பேர் செய்ய ஆரம்பிச்சிருக்காங்க. நெத்தன்யாகு அவர்களுடைய அரசியல் வாழ்க்கை கூட இதனால் முடிவுக்கு வரலாம் அப்படின்னு சொல்லப்படுது. ஒருவேளை இந்த சீஸ்ஃபயர் ஏற்படாமல் இருந்தது என்றால் நெத்தன்யாகு அவர்கள் அரசியல் ரொம்ப பிரகாசமாக இருந்திருக்கும். பட் இந்த சீஸ்ஃபயரால் நெத்தன்யாகு அவர்களுக்கு கெட்ட பெயர் அதிகமாக வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. கேன்சருக்கான மருந்து கண்டுபிடிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி பலரும் சொல்றாங்க. பல விஞ்ஞானிகளும் அதற்கு ஆமா சொல்றாங்க, இல்லைன்னு சொல்றாங்க. பட் அப்படி ஒரு மருந்து கண்டுபிடிக்கப்பட்டு விட்டது என்றால் அது மாஸ் ப்ரொடக்ஷன் செஞ்சாதான் மார்க்கெட்டுக்குள்ள கொண்டு வர முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க சில மருத்துவ வல்லுநர்கள். எதற்காக அப்படி சொல்றாங்கன்னா, இல்லை அங்கே பேஷண்ட்ஸ் நிறைய பேர் இப்போ கேன்சர் பேஷண்ட்ஸ் இருக்காங்களே, அவங்களுக்குள்ளேயே ஒரு விதமான போட்டி மனநிலைமை வந்துடும். எனக்கு தான் இந்த மருந்து வேணும், எனக்கு தான் இந்த மருந்து வேணும் அப்படின்னு சொல்லி. ஸோ எல்லாருக்கும் கொடுக்குற அளவுக்கு அந்த மருந்தை நம்ம ப்ரொடியூஸ் பண்ண பிறகு தான் அது மார்க்கெட்டில் கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது சாத்தியமா அப்படிங்கிறதெல்லாம் போக போக நம்ம பார்க்கலாம். அதே மாதிரி நம்ம ஏஜிங்க்கு என்ன காரணம் அப்படிங்கிறத கொஞ்சம் கொஞ்சமாக கண்டுபிடிச்சிட்டு இருக்காங்க. நம்ம செல்லில் முக்கியமான ஒரு பகுதி தான் இந்த ஏஜிங்கான காரணம். நமக்கான கவுண்டவுன் அப்படிங்கிறத விஞ்ஞானிகள் கண்டுபிடித்திருப்பதாகவும் அந்த கவுண்டவுனை நம்மளால் ரீசெட் பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு ரிசர்ச்சும் நடந்து வருவதாக செய்திகள் வெளியாகி இருக்கிறது. ஒப்சர்வேஷன் சேட்டலைட் அப்படிங்கிறத எல்லா நாடுகளும் விண்ணுக்கு அனுப்புவாங்க. இன்னைக்கு பாகிஸ்தான் அவங்களுடைய ஒப்சர்வேஷன் சேட்டலைட்டை விண்ணில் அனுப்பியிருக்கிறார்கள் என்கிற தகவல் ரொம்ப பெரிய அளவில் ஒரு நகைப்புக்குள்ளாக ட்ரோல் மெட்டீரியலாக மாறியது. காரணம் என்னன்னா, அந்த சேட்டலைட்டினுடைய ஸ்ட்ரக்சர் என்னப்பா ஒரு வாட்டர் டேங்க் மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பட் பாகிஸ்தானால் அவங்க நாட்டிலே தயாரிக்கப்பட்ட ஒப்சர்வேஷன் சேட்டலைட் அப்படிங்கிறது அவங்களுக்கு பெருமை தான். ஒரு 15 பில்லியன் அமெரிக்க டாலர் அளவுக்கான டீல் யுனைடெட் அரப் எமிரேட்ஸ் மற்றும் பிலிப்பைன்ஸ் இரண்டு நாடுகளுக்கு இடையே நடந்திருப்பதாகவும் இது ஒரு biggest deal between two countries அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த இரண்டு நாடுகளுக்கு இடையே இது ஒரு பெரிய ஒரு டீல் தான், இந்த மாதிரியான டீல் நடந்ததே கிடையாது, இது தொடக்கம் மட்டும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. So United Arab Emirates, Philippines அவங்களுடைய இந்த டீல் அப்படிங்கிறது யுனைடெட் அரப் எமிரேட்ஸினுடைய மிக முக்கியமான ஒரு டீலாக பார்க்கப்படுகிறது. அரபுலக நாடுகளில் எப்போதுமே யுனைடெட் அரப் எமிரேட்ஸ் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்காங்க என்பதை மீண்டும் யுனைடெட் அரப் எமிரேட்ஸ் நிரூபித்திருக்கிறது. காசா சீஸ்ஃபயர் உருவாகிருச்சு. அதில் ஃபர்ஸ்ட் ஃபேஸ் அப்படிங்கிறது நாளையிலேருந்து ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு முன்னாடியே எய்டு யுனைடெட் அரப் எமிரேட்ஸினுடைய 2 எய்டு ட்ரக் அப்படிங்கிறது இப்போ காசா பகுதியை வந்தடைந்து விட்டது என்கிற தகவல் வெளியாகி இருக்கிறது. ஸோ இப்போ இனிமேல் எய்டு வர்றதை யாராலையும் தடுக்க முடியாது. இந்த சீஸ்ஃபயர் அமலுக்கு வந்துருச்சு அப்படின்னா அவங்களுக்கு வர்ற பாலஸ்தீனியர்களுக்கு வர்ற உதவியை யாராலையும் எந்த இராணுவத்தாலையும் தடுக்க முடியாது என்பதும் குறிப்பிடத்தக்கது. அப்படி தடுத்துட்டாங்கன்னா சீஸ்ஃபயர் ஒப்பந்தத்தை அவங்க மீறிட்டாங்க என்பது தான் அர்த்தம். அப்போ எவ்வளவு நபர்களை ஃபர்ஸ்ட் ஃபேஸில் இஸ்ரேலுக்கு ஹமாஸ் விட்டு கொடுக்க போகிறாங்கன்னா 33 நபர்கள். அதற்கு பதிலாக பாலஸ்தீனியர்களை ஒரு 900க்கும் அதிகமான நபர்களை விட்டுக் கொடுக்க போகிறார்கள் இஸ்ரேல் இராணுவம். ட்ரம்ப் அவர்களுடைய இனாகுரேஷன் அப்படிங்கிறது ஒரு இன்டோர் ஆக்டிவிட்டியாக தான் இருக்குமே தவிர அவுட்டோராக இருக்காது. குளிர் அப்படிங்கிறது ரொம்ப கூடுதலாக வர தொடங்கிருச்சு. எனவே ட்ரம்ப் இனாகுரேஷன் அப்படிங்கிறது இன்டோர் ஆக்டிவிட்டி அப்படிங்கிறத அறிவிச்சிருக்காங்க. பிரெக்சிட் கேள்விப்பட்டிருக்கீங்க. அமெக்சிட் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை நம்ம கேள்விப்பட வேண்டியதாக இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் வந்த பிறகு அமெரிக்காவினுடைய சில பாகங்கள் அமெரிக்காவுக்கு எதிராகவே போர்க்கொடியை தூக்குவார்கள். எனவே அந்த நேரத்தில் அமெக்சிட் அப்படிங்கிறத நம்ம பயன்படுத்த வேண்டியதாக இருக்கும் என்பதுதான் தகவல். கிட்டத்தட்ட 2,30,000 நபர்கள் அவங்களுடைய வீடு உடைமைகளை விட்டு வேறு இடங்களுக்கு இடம்பெயர்ந்திருக்கிறார்கள். இது நடந்தது DR காங்கோல தான். அங்கே ஏற்பட்டிருக்கக்கூடிய பிரச்சனையில உயிரை காப்பாற்றுவதற்காக இடம்பெயர்தல் அப்படிங்கிறது நடைபெற்று வருகிறது. கொலம்பியால ஆர்ம்டு வயலன்ஸ் காரணமாக 30க்கும் அதிகமான நபர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். சீனாவினுடைய பிரசிடென்ட் ஜி ஜின்பிங் அவர்களுடன் டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் பேசிக்கொண்டார்கள் அப்படிங்கிற ஒரு செய்தி இன்னைக்கு பல ஊடகங்களை தலைப்புச் செய்தியாக வந்திருக்கு. இவங்களுடைய பேச்சுக்கு அவ்வளோ முக்கியத்துவம் இருக்கா என்று கேட்டால் கண்டிப்பாக இருக்கு. ஏன்னா இந்த இரண்டு நாடுகள் தான் 2025 2029 வரை பேசப்படக்கூடிய நாடுகள். இந்த இரண்டு நாடுகளுக்கு இடையே தான் பல போட்டிகள் அப்படிங்கிறது வரலாம். இந்த இரண்டு நாடுகளில் அடுத்த வல்லரசு யார் அப்படிங்கிற அந்த கோதா இப்போதே நடந்து வருகிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த இரண்டு நாடுகளில் யார் கூடுதலான இராணுவ பலத்தை வச்சிருக்காங்க, யார் பலமான இராணுவ பலத்தை வச்சிருக்காங்க அப்படிங்கிறது எல்லாத்தையுமே கணக்கிட வேண்டிய அந்த தருணம் வந்துவிட்டது. இது எல்லாம் சேர்ந்து தான் இந்த அமெரிக்கா மற்றும் சீனாவினுடைய பேச்சுவார்த்தை அப்படிங்கிறத பெரிய அளவில் தலைப்புச் செய்தியாக மாற்றியிருக்கிறார்கள். சதன் லெபனன் பக்கம் இருந்தும் இஸ்ரேல் அவங்களுடைய இராணுவத்தை திரும்ப பெற வேண்டும். ஏன்னா காசா பகுதி மட்டும் கிடையாது, சதன் லெபனன் பக்கம் இருந்தும் நீங்கள் எல்லாத்தையுமே வந்துருங்கப்பா அப்படின்னு சொல்லி கொண்டு வந்துருங்க, அப்படி இல்லைன்னா இது வந்து சரிப்பட்டு வராது, இந்த சீஸ்ஃபயர் முழுமை அடையாது என்பதை ஐநா சபை கூறியிருக்கிறது. சிரியாவுக்குள்ள ஈரானியர்களோ இஸ்ரேல் நாட்டை சார்ந்தவர்களோ வரக்கூடாது அப்படிங்கிற ஒரு தகவல் ஒரு தடையாக மாறியிருக்கிறது. ஸ்பெயினில் இருக்கக்கூடிய நிறைய NGOக்கள் அங்கே அந்த நாட்டில் எக்ஸ் வலைதளம் இருக்கவே கூடாது, எலன் மஸ்க் அவர்கள் நம்ம நாட்டுக்கு தேவையே இல்லை, அவர் நிறைய மிஸ்இன்ஃபர்மேஷனை பகிர்கிறார் அப்படின்னு சொல்கிற எக்ஸ் வலைதளத்துக்கு எதிரான போராட்டத்தை அறிவித்திருக்கிறார்கள். ஏமன் நாட்டில் இருக்கக்கூடிய ஃபினான்ஷியல் இன்ஸ்டிடியூஷனுக்கு இன்னைக்கு அமெரிக்கா பொருளாதார தடையை கொடுத்திருக்காங்க. என்னப்பா காரணம் அப்படின்னு சொல்லி பார்த்தா ஹூத்திஸ் தான் காரணம் என்பதுதான் இப்போ அமெரிக்கா கொடுத்திருக்கக்கூடிய விளக்கம். ஸோ ஓவராலாக நிறைய இன்ஃபர்மேஷனான செய்திகளை பார்த்திருப்பீங்க. இந்த இன்ஃபர்மேட்டிவ் செய்திகளை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் இங்கே வரவேற்கப்படுகின்றன. எல்லோரும் தமிழ் விதையில் இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நல்லதை பகிர்ந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்குவோம். நன்றி, வணக்கம்.